அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பனிரெண்டு ராசிகளில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்கள் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நீதி நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி யார்? சனி பகவான். சனி பகவான் யார்? நீதிமான். அதனால் எப்பவுமே இவங்க நீதிக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. சட்ட சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப சுதந்திரமான போக்கு கொண்டவங்க. தனிக்கு தனக்குன்னு ஒரு தனி விதியை வகுத்து அதற்கேற்ப வாழக்கூடியவங்க. சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உயர்ந்த லட்சியவாதிகள்னு கூட இவங்களை சொல்லலாம். இவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாலும் கூட இவங்களுடைய ஆழ் மனதில் மட்டும் எந்நேரம் ஒரு கவலையை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இருப்பாங்க. அவனுக்கு என்னப்பா நல்ல ராஜா மாதிரி இருக்கான் அப்படின்னு எல்லாரும் சொன்னாலும் கூட அவங்களுடைய ஆழ் மனதில் மட்டும் ஒரு இனம் புரியாத கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா கும்பராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஆம் என்றால் ஆம் என்றும், இல்லைன்னா இல்லை அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய குணம் படைத்தவங்க. ஏன்னா இவங்களுடைய அந்த ராசி பார்த்திங்கன்னா காற்று ராசி. அதனால் பல நேரங்களில் ஒரு நிலையற்ற மனம் கொண்டவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடினமான உழைப்பாளிகள், ரொம்ப அறிவாற்றல் நிரம்பியவங்க. இவங்கக்கிட்ட நிறைய கருணை, தாராள மனப்பான்மை, அதே மாதிரி இரக்க குணம் இதெல்லாமே நிறையவே இவங்கக்கிட்ட இருக்கும். எந்நேரம் இவங்களுடைய முகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சு புன் சிரிப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆயிரம் கவலை இருந்தாலும் முகத்தில் வந்து அதை அதிகம் காமிச்சிக்க மாட்டாங்க. ரொம்ப சாமர்த்தியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப விசித்திரமானவங்களும் கூட. அதே மாதிரி இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. உங்களுக்காக ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுக்கப்பட்டிருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத அவர் சொல்வார். அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வெற்றிக்கனியை ருசிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெகு விரைவில் ஜென்ம சனியிலிருந்து முழுமையாக விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசியில் உங்களுடைய சனி பகவான் நீச்சபட்ச ராஜயோகம் பெற உள்ள ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. ஏன்னா செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையில் பதி பார்க்க இருக்கிறார். அது ரொம்ப அபூர்வமான ஒரு செயல் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு உங்களுடைய அறிவுத்திறன் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப நுணுக்கமாக செயல்படுவீங்க, ரொம்ப பார்த்து பார்த்து யோசித்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இது நாள் வரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே பனி போல விலக போகுது. இனி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போது நிறைய நன்மைகளும் கிடைக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். உங்களுக்கு குறுக்களை வந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்திய உங்களுடைய இந்த எதிரிகள் கூட வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இந்த டைமு ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பிரச்சனைக்கு இடைஞ்சலாக இருந்தவங்க இப்போ வந்து உங்களுக்கு வழி விடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். தடையாக இருந்தவங்களாம் உங்களுக்கு வழி விட்டு நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடன் சுமையால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கடனுக்காக சொத்தை கூட விற்கிற நிலைமைக்கு வந்திருப்பீங்க. ஆனால் இனி வருகின்ற காலகட்டம் புதிய சொத்து வாங்குவதற்கான நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். அதே மாதிரி உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. இது நாள் வரையிலும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த அந்த பணம் இந்த டைமு வ வரும். அதாவது பழைய பணம் வந்து வரவே வராது அப்படின்னு நினச்ச ஒரு பணம் இந்த டைமு வசூலாகும். அதனால் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பங்குதாரர்கள், கூட்டாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய பேச்சாற்றலும் இந்த டைம் சிறப்பாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் பிரிந்து சென்று இனி நமக்குள்ள ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரிந்து சென்றவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அனுசரித்து செல்வதால் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய சாதுர்த்தியமான பேச்சு எல்லாரையும் கவர்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த வாரம் ஒரு வெற்றி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. எல்லா விஷயத்தையும் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப நகைச்சுவையாகவும் பேசுவீங்க. அது மற்றவங்களுக்கு ரொம்ப பிடித்து போகும். அதனால உங்களுடைய பேச்சு சாமர்த்தியமும் உங்களுடைய செயலுக்கும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. ரொம்ப பொறுப்பும் ரொம்ப மதிப்பும் மிக்க ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பஞ்சமுக தீபம் இருக்கு இல்லையா, அதை வந்து சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அருகில் சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்துக்கு சென்று பஞ்சமுக தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த கும்ப ராசியில் அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ராசிக்குள்ள சனி சஞ்சரிப்பதனால நண்பர்களையும் வாழ்க்கை துணையையும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைம் அவங்க கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அதை சமாளிப்பீங்க. அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானம் தேவை. சூரியன் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன புதிய வழிகாட்டுதலை இந்த டைம் உண்டு பண்ணுவார். அது நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வரும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ராகுவினால உங்களுடைய வார்த்தையில் கொஞ்சம் நிதானம் தேவை. ராகு பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் புதனும் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவாங்க. வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி எதிர்பார்த்த நல்ல ஒரு மாற்றமும் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் கூட இருக்குது. இருந்தாலும் இந்த டைமு கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்கன்னா இன்னும் சாதகமான பலன்கள்லாம் நிறைய கிடைக்கும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே சாதகமான நிலையில இருக்காங்க. உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தக்கூடிய ஒரு நிலையில இருக்காங்க. இருட்டில் இருந்த உங்களுக்கு வெளிச்சத்தை உண்டு பண்ணுற இடத்துல இருக்கிறாங்க. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துலேயும் சரி, பணியிடத்துலையும் சரி, அதே மாதிரி உங்களுடைய உறவுகள் விஷயத்துலையும் சரி, நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்றாலும் கூட ராசிக்குள்ளே சனி சஞ்சரிப்பதனால சவரா தவறான சின்ன சின்ன வழிகாட்டுதல்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நேர்மையாக இந்த டைம் செயல்படுங்க. நண்பர்களும் உறவினர்களும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனையில மாட்டி விடுவாங்க. அதனால் நேர்மையாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய பேச்சாற்றலும் சிறப்பாக இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று பஞ்சமுக தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ.